ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது அல்சர். அல்சர் வராமல் இருப்பதற்கு உரிய ஒழுக்க கோட்பாடு, வாழ்வியல் முறை என்ன, முதிரைகளின் மூலமாக எப்படி நம்ம அல்சர் வராமல் சிறப்பாக வாழ்வது. சப்போஸ் இப்போ அல்சர் இருக்குது இருக்கின்றவர்கள் இப்போ சொல்லக்கூடிய இந்த வாழ்க்கை முறை ஒழுக்க கோட்பாடை, உணவில் ஒழுக்கத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய முதிரைகளையும் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய நேரத்தை தள்ளி போடுறோம். காலையில் நிறைய நபர்கள் பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவேன், பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவேன், உடல் பருமனாக இருக்கேன், அதனால் ஒன் டைம் தான் சாப்பிட்றேன், அந்த மாதிரி இருப்பாங்க. அது என்ன ஆகும்னா, இரவு நீங்கள் பத்து மணிக்கு எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு அந்த லாங் கேப் வரும்பொழுது அது நமக்கு வந்து வயிற்றில் புண்களாக மாறுது. அப்போ காலை உணவு அப்படிங்கிறது கொஞ்சமாக தான் எடுத்துக்கோங்க. சிற்றுண்டி அப்படிங்கிறது காலையில் எட்டுலேருந்து எட்டரை மணிக்குள்ளே கொஞ்சம் மிதமான உணவு எடுத்துக்கிடணும். மதியம் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே மதிய உணவு மீல்ஸ் எடுத்துக்கிடணும். இரவு ஏழரை மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். அதிகமான காரம், அதிக புளிப்பு, அதிக உப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைதாவினால் ஆன உணவுகள், குறிப்பாக புரோட்டா போன்ற உணவுகளை சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி கடையில் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த அல்சர் உள்ளவங்க ஏதாவது ஒரு நேரம் இரவு மட்டும் ஃப்ரூட்ஸ் மட்டும் கூட சாப்பிட்டுக்கலாம். வாரத்தில் ரெண்டு நாள் மூன்று நாள் அந்த மாதிரி முதல்ல அப்படி ஆரம்பிங்க. ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு, கொய்யாப்பழம், ஏதாவது ஒன்று இரவு அந்த ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை முதல்ல கொண்டு வந்துடுங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், முத்திரைகள். இந்த முத்திரைகள் வயிற்று புண்களை வராமல் தடுக்கக்கூடியது. அப்படியே குடல்களில் புண்கள் வந்தாலும் இந்த முத்திரை செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை சரி செய்துவிடும். பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகள் தான் நமக்கு ஒரு குறையாக நோயாக வருகின்றது. அப்போ நாம் இன்றைக்கு முக்கியமான முத்திரை பார்க்க போகிறோம். சுத்தப்படுத்தும் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். பிரிதிவி முத்திரைன்னு ஒரு முத்திரை, மாதங்கி முத்திரை. இந்த மூன்று முத்திரையும் இரண்டு இரண்டு நிமிடம் சாப்பிடுவதற்கு முன்பாக வஜ்ராசனம் போட முடிஞ்சவங்க காலை மாலை இருவேளையும் ஒரு மேட் விரித்து காலை கிழக்கு முகமாக மாலை மேற்கு முகமாக மேட்டில் உட்காந்து வஜ்ராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ வஜ்ராசனம் போட முடியாதவர்கள், வயதானவர்கள் நாற்காலியிலே உட்காந்துக்கோங்க, தவறு கிடையாது. காலை கிழக்கு முகமாக மாலை மேற்கு முகமாக நாற்காலியில் அமர்ந்து நிமிர்ந்து உட்காந்து இரண்டு நிமிடம் பயிற்சி பண்ணாலே போதும், முழுமையான பலன் கிடைக்கும். மன ஒருநிலைப்பாட்டோடு மூச்சில் கவனம் செலுத்தி டூ மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் அந்த இதெல்லாம் வந்து ஒரு நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளுடைய வெளிப்பகுதி தான் அந்த முக்கியமான பாயிண்ட்டுன்னு சொல்கிறோம். அது அப்படி கை டச் பண்ண உடனே நமக்கு அங்கே ஆக்டிவேட் ஆயிரும். நம்புங்க, நம்ம உடலில் இருக்கக்கூடிய சக்தியை நமது கை விரல்களின் மூலமாக, முத்திரைகளின் மூலமாக நிச்சயமாக எந்த குறைபாடு இருந்தாலும் அதை சரி செய்து விடலாம். அப்போ இப்போ நம்ம வந்து முதல்ல பார்க்கக்கூடியது சுத்தப்படுத்தும் முத்திரை எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு தெரியிறக்காண்டி கை இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த பெருவிரல் வந்து மோதிர விரல் இங்கேருந்து நடுப்பகுதி, இதில் ஒரு சின்ன அழுத்தம் உங்களுக்கு தெரியிறக்காண்டி இப்படி காமிக்கிறேன். நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கைகளை அப்படி மாற்றி உங்களுடைய முட்டியில் வச்சுக்கோங்க. இதே இதை உங்கள் முட்டியில் வச்சுட்டு நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங் இரண்டு நிமிடம் இருந்தாலே போதும். இது சுத்தப்படுத்தும் முத்திரை. காலை மாலை இருவேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க மதியம் முடிஞ்சிச்சுன்னா சாப்பிட்றதுக்கு முன்பாக இரண்டு நிமிடம் பயிற்சி பண்ணிக்கலாம். அடுத்த முத்திரை பிரிதிவி முத்திரை. உங்களுக்கு தெரிகிற காண்டி காமிக்கிறேன். மோதிர விரல் பெருவிரல் நுனி, மோதிர விரல் பெருவிரல் நுனி. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கை அப்படி மாற்றிட்டு ரெண்டு முட்டியில் உங்கள் கையை வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரே ஒரு முத்திரை, மாதங்கி முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கணும். நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கணும். ஓகே, நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கையை வந்து வயிற்றுக்கு நேராக, தொப்புள் பகுதிக்கு நேராக அதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியிறக்காண்டி காமிக்கிறேன். இது மாதங்கி முத்திரை. நீங்கள் வந்து வயிற்று பகுதிக்கு நேராக கையை வச்சுட்டு இரண்டு நிமிடம் காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூன்று முத்திரைகளையும் பண்ணிக்கோங்க. நீர் மோர் இருக்கு பாருங்க, மோர் நல்லா நீர் த விட்டு தண்ணி விட்டு அந்த நீர் மோரில் கொஞ்சம் நல்லா கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டுருங்க. ஒரு குத்து கருவேப்பிலை போட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிடம் ஊறட்டும். அதை வந்து காலையில் ஒரு பத்து மணிக்கு அந்த மோரையும் குடிச்சிருங்க. கருவேப்பிலையும் நல்லா மென்று சாப்பிட்ருங்க. கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். மாதுளம்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இதெல்லாம் கிடைக்கக்கூடியது தான். இளநீர் வாரத்தில் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் இளநீர் எடுத்துக்கோங்க.
மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் எடுத்துக்கோங்க. மணத்தக்காளி கீரை உணவில் எடுத்துக்கோங்க. ஸோ இதை அப்படியே எடுத்துக்கொண்டு அதிக புளிப்பு, உப்பு, உரைப்பு குறைத்து கொண்டு இந்த பயிற்சியை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த மூன்று வேளை சாப்பிடக்கூடிய நேரத்தை சரியாக ஒழுங்காக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னா அல்சருக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். அல்சர் வந்தாலும் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம். ஃபிஃப்த் டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம அல்சர் வராமல் அழகாக ஆரோக்கியமாக வாழ முடியும். நேர்களே, வீட்டிற்கு ஒரு யோகா ஆசிரியர், ஒரு முத்திரை ஆசிரியர், ஒரு தியான சக்கரா மெடிடேஷன் ஆசிரியர், தெரபட்டிக் ஆசிரியர், ஒரு பதஞ்சலி யோக சூத்திர ஆசிரியர், நம்ம அஞ்சு வகையான கோர்ஸ் கொடுக்குறோம். எனது முப்பத்தெட்டு வருட யோகா அனுபவத்தை சர்க்குரு சீரோபிக்ஸனுடைய அனுகிரகத்தோடு எளிமைப்படுத்தி பிஎஸ்எஸ் பாரத் சேவா சமாக் மூலமாக இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் கொடுக்குறோம். டிப்ளமா கோர்ஸ் டீட்டெயிலாம் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு இல்லத்திலும் ஒரு முத்திரை ஆசிரியர் உருவாகணும். அப்போ தான் நீங்கள் உங்கள் இல்லத்தில் உள்ளவர்களுக்கு பயிற்றுவிக்க முடியும். பள்ளி கல்லூரிகளில் இந்த சர்டிஃபிகேட் மூலமாக நீங்கள் தாராளமாக part time, full time yoga டீச்சராக போகலாம். கார்ப்பரேட் கம்பெனியில் கிளாஸ் எடுக்கலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. நிறைய மக்களை ஆரோக்கியமாக வாழச் செய்யலாம். நீங்களும் இதன் நுணுக்கத்தை புரிந்து கொண்டு உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். வீட்டிற்கு ஒரு யோகா முத்திரை தியான ஆசிரியர் உருவாகினால் அந்த நாடே சுபிட்சமாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் நியூ பேட்ச் ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. நீங்கள் எந்த மாதம்லாம் ஜாயின் பண்ணலாம். டென்த்து தான் குவாலிஃபிகேஷன், நோ ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன். நிறைய நபர்கள் உங்களை போல் ஒரு பிரச்சனையோடு வந்து பயிற்சி செய்து இன்றைக்கு யோகா முத்திரை ஆசிரியராக இருக்கிறாங்க. ஆகையினால் இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே ஒரு ஆசையானாக உருவாகணும், யோகா முத்திரை ஆசிரியராக உருவாகணும் அப்படிங்கிறத நீங்கள் சங்கல்பமாக எடுத்து நீங்களும் சேர்ந்து ஒரு ஆசானாக உருவாகி சமுதாயத்தை ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழிவகை செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot PathanjaliYogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.